Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய லக்ஷ்மி குபேர பூஜை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பூஜையோட சிறப்புகள் வந்து என்னென்னா, குபேரரே வந்து அவர் இழந்த செல்வத்தை மீண்டும் அடையணுன்றதுக்காக சிவபெருமான் கிட்ட போய் கேட்டப்போ சிவபெருமான் வந்து மகாலட்சுமியை வந்து வழிபட சொன்னார். ஸோ அதே மாதிரி குபேரர் வந்து மகாலட்சுமியை வழிபட்டு தான் இழந்த செல்வத்தெல்லாம் வந்து மீண்டும் வந்து அடைஞ்சிட்டாரு. ஸோ அதனால் தீபாவளி அன்னைக்கு நம்ம இந்த பூஜையை வந்து செஞ்சால் ரொம்ப விசேஷமானது. தீபாவளி மாலை 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்யணும். நம்ம வந்து முக்கியமாக இந்த நாளில் வந்து மகாலட்சுமியை வழிபடணும். மகாலட்சுமி கூடவே வந்து குபேரரையும் வந்து வழிபடணும். இந்த பூஜையோட இந்த இந்த மாதிரி பூஜை செய்யறதுனால நம்மளுக்கு மன நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வம் நிறைந்த வாழ்க்கை வந்து மகாலட்சுமி தாயார் நம்மளுக்கு வந்து கொடுக்குவாங்க. ஸோ இந்த பூஜைக்கான பொருட்கள் வந்து சாமி படம், மகாலட்சுமி படம், குபேர படம் ரெண்டு இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கலசம் வச்சு வழிபடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது விநாயகரை வந்து வழிபட்டுட்டு இந்த பூஜை வந்து நான் நல்லபடியாக தொடங்குறேன், தொடங்கி முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம விநாயகரை வந்து வணங்கிட்டு இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு விநாயகர் வழிபட்டுட்டு நம்ம குலதெய்வத்தையும் வந்து வழிபடணும். குலதெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம சாமிக்கு தேவையான பொருட்களெல்லாம் வந்து அங்கே எடுத்து வச்சுக்கணும். முக்கியமாக வெத்தலை பாக்கு, பழம், குபேரருக்கு வந்து இந்த காயின்ஸு, குபேர எந்திரம், அப்புறம் பிரசாதமாக நம்ம வந்து மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் பிடிச்சமான அவல், பால் பாயாசம், சக்கரை பொங்கல், ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லா பொருட்களும் வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம மகாலட்சுமி போற்றி சொல்லி வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். மகாலட்சுமி போற்றி சொல்லலாம், மகாலட்சுமி அஷ்டகம் பாடல்கள் சொல்லலாம், மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளிகள் சொல்லலாம், அப்புறம் கனகதாரா சோஸ்திரம், உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அதை வந்து சொல்லி வழிபடலாம். மகாலட்சுமியை வந்து வழிபட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம குபேரருக்கு பிடித்தமான காயின்ஸை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணணும். காயின்ஸ் வந்து நம்ம ஒரே மாதிரியான காயின்ஸ் வந்து எடுத்துக்கணும். 1 ரூபா காயின்னா 1 ரூபா காயின், இல்லை 2 ருபி, இல்லை 5 ருபி, இல்லை 10 ருபி காயின், ஒரே மாதிரி காயினும் 108 காயின்ஸ் எடுத்துக்கலாம். 108 காயின்ஸ் இல்லை கிடைக்காதுன்னா நம்ம 9 காயின் எடுத்துக்கலாம். குபேரருக்கு வந்து அர்ச்சனை பண்ணும்போது தாமரை மலர்கள் அதில் அந்த இதழ்கள் எடுத்துட்டு அந்த இதழ்கள் கூடவே வந்து காயினை வந்து வச்சு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும். ஓம் குபேராய நமக அந்த மாதிரி வந்து குபேரரோட நாமத்தை சொல்லி நம்ம வழிபட்டோன்னா மகாலட்சுமி குபேரரோட அருளால் நம்மளுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிறைந்த செல்வம் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து இந்த பூஜையை வந்து உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு எல்லா பயனும் அடையணுன்ட்டு நான் கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். எல்லோரும் வந்து நிறைந்த செல்வம் மகிழ்ச்சியான வாழ்க்கையோட நல்லபடியாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணணுன்றது வந்து நான் டிஸ்பிளே மாதிரி கொடுத்துருப்பேன். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு தேவைன்னா வந்து ஃப்ரீ டைமாக இருக்கும்போது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து இந்த பூஜை பண்ணிட்ட பிறகு அந்த காயின்ஸ் வந்து நம்ம சவுண்ட் பண்ணுற மாதிரி குபேரருக்கு வந்து அந்த சவுண்ட் தான் வந்து ரொம்ப பிடிக்கும், காயின்ஸோட சவுண்டு. காயின்ஸ் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து அதை சவுண்ட் பண்ணுற கலகலன்னு நம்ம வந்து எடுத்து மேல் கீழே மேலே எடுத்து போடணும். ஸோ இந்த எந்த பூஜையை பண்ணாமல் நம்ம வந்து கடவுள் நம்பிக்கையோடு நம்ம பண்ணால் கடவுள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. ஸோ நீங்களும் இந்த பூஜையை வந்து நல்லபடியாக பண்ணி பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த பூஜை முடித்த பிறகு நீங்கள் அந்த காயின்ஸை வந்து நம்ம பீரோவில் வச்சுக்கலாம், இல்லைன்னா பணப்பையில் வச்சுக்கலாம். இந்த காயின்ஸ் வந்து வெளியாட்கள் வந்து யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் நிறைய காயின்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கோயில் உண்டியல்லையும் வந்து கொஞ்சம் காயின்ஸ் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். குபேரர் வந்து நம்ம சிலையும் வந்து வச்சு வழிபடலாம். லக்ஷ்மி சிலை அந்த மாதிரி இருந்தாலும் சிலைங்களும் வந்து நம்ம கூடவே வந்து வச்சு வழிபடலாம். நம்ம குபேர எந்திரம் வந்து முக்கியமாக வந்து இதுலேருந்து வந்து வச்சு வழிபடணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.